بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى، الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, லோக்சபாவில் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு நபரை தேடப்படக்கூடிய குற்றவாளியாக அறிவித்திருக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. யார் அந்த தேடப்படக்கூடிய குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட நபர் என்று நீங்கள் பார்ப்பீர்களேயானால், இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதோ இந்திய முஜாஹிதீன் என்று இல்லாத ஒரு அமைப்பினுடைய தலைவரையோ அல்லது அதனுடைய செயலாளரையோ தேடப்படக்கூடிய குற்றவாளி என்று அறிவித்திருப்பார்கள். லஷ்கரே தொய்பா என்பார்கள், ஹிஸ்புல் முஜாஹிதீன் என்பார்கள். அப்படி ஒரு அமைப்பு இருக்கின்றதா இல்லையா என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட அமைப்பினுடைய நிர்வாகிகள் என்று சொல்லக்கூடியவர்களை தேடப்படக்கூடிய குற்றவாளிகள் என்று அறிவித்து நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் சமீபத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அறிவித்த அந்த நபர் யார் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், நம் நாட்டினுடைய முன்னாள் விமானப்படை தளபதி தியாகி என்பவரை தான் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். என்ன காரணம்? இராணுவத்திற்காக ஹெலிகாப்டர் வாங்குகின்றார்கள். இத்தாலியோட சேர்ந்து அந்த ஹெலிகாப்டரை வாங்கும் பொழுது அதுல கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்துள்ளது என்று குற்றச்சாட்டு எழும்புகின்றது. விசாரிக்கின்றார்கள். விசாரிச்சா பல விஷயங்கள் வெளியே வருகின்றது. இந்த இத்தாலி நாட்டினுடைய அந்த கம்பெனியோட இணைந்து அந்த கம்பெனியிலிருந்து ஹெலிகாப்டர் வாங்குறோம் என்ற பேர்ல எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதை நாம பார்க்கின்றோம். அப்ப நிலைமை எப்படி இருக்கின்றது என்றால், நாட்டினுடைய முன்னாள் விமானப்படை தளபதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக அறிவிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஊழல் பெருத்து போய் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்படித்தானோ என்று நாம சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது.
நிலைமை ஒரு கட்டுக்கடங்காம போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கென்றால், ஊழலை பத்தி நாங்க ஊழலுக்காக குரல் கொடுக்கின்றோம், ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றோம், ஊழல்லாம் எங்களுக்கு பிடிக்காது, ஊழலை ஒழிப்பதற்காகத்தான் நாங்கள் நல்லாட்சி நடத்த போகின்றோம், அதுக்காகத்தான் காங்கிரசுக்கு எதிராக நாங்கள் போர்க்கொடி தூக்குகின்றோம் என்று சொல்லக்கூடிய இந்த பாஜக, இந்த சங் பரிவார கும்பல் என்ன செய்கின்றார்கள்? இந்த தேடப்படக்கூடிய குற்றவாளிக்கு ஆதரவாக பேட்டி கொடுக்கிறத பார்க்கிறோம். ஜஸ்வந்த் சிங் என்ன செய்யறாரு? பாஜகவினுடைய மூத்த தலைவர் ஜஸ்வந்த் சிங் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி இந்த தியாகி என்பவனை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி பாதுகாப்புத்துறை சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றார்? தியாகி அவர் விமானப்பட முன்னாள் தளபதி, அவர் நம்ம விசாரணை பண்ணிடக்கூடாது, அப்படி விசாரணை பண்ணுனா ராணுவத்தினுடைய ராணுவ அதிகாரிகளுடைய அந்த மன உறுதி குலைந்து விடும் அப்படின்றார். என்னவா இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணா என்னடா இது, இப்படிப்பட்ட ஆளுகளை விசாரணை பண்றாங்க, நாளைக்கு நம்ம நிலைமை என்னவாகும் அப்படின்னு சொல்லி இப்ப உள்ள ராணுவ அதிகாரி இருக்கானே அவன்லாம் அவனுடைய மன உறுதியெல்லாம் குலைஞ்சு போயிருமா, அவன் உறுதியா நின்னு போர் தொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வக்காலத்து வாங்குறத பாக்குறோம். அப்ப இவங்களுக்கு ஏதோ சம்திங் இதுல உடன்பாடு இருக்கின்றது. அப்ப அந்த கோடியில எத்தனை கோடி கொள்ளையடிச்சானா அதுல இவனுக்கு எத்தனை கோடி கொடுத்தான் என்று நமக்கு சந்தேகம் எழும்புகின்றது. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தியாகியும் பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாரு? இதுல பிஜேபிக்கும் உடன்பாடு இருக்கு. வாஜ்பாய் பிரதமராக இருக்கும் பொழுது 2003வது வருஷம் வாஜ்பாயினுடைய ஆலோசகராக இருந்த மிஸ்ரா என்பவர் தான் இந்த ஊழலுக்கு துணை புரிஞ்சாரு. 18,000 ஹைட்டு, 18,000 அடி உயரத்துல பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர் தான் வாங்கலாம்னு சொல்லி முதல்ல முடிவெடுத்திருந்தாங்க. இந்த இத்தாலி கம்பெனியில கொள்ளையடிக்கிறதுக்காகவே என்ன பண்ணா அதை 15,000 அடி ஹெலிகாப்டரா தேவை அப்படின்னு சொல்லி அவன் மாத்துனா. காரணம் என்னன்னா, இந்த இத்தாலிக்காரன்ட்ட 18,000 அடி ஹைட்டுல பறக்கக்கூடிய அளவுக்கு ஹெலிகாப்டர் கிடையாதான். இப்ப இவன்ட்ட நம்ம கொள்ளையடிக்கிறதா இருந்தா, இவனோட சேர்ந்து நம்ம திருடுறதா இருந்தா, நம்ம 15,000 அடி ஹைட்டு உள்ள ஹெலிகாப்டர் போட்டாதான் நாம அபேஸ் பண்ண முடியும், நம்ம இதை தின்ன முடியும் அப்படின்னு ஐடியா பண்ணி இவர்கள் காய் நகர்த்தி இருக்கின்றார்கள் என்பதை தியாகி வெளியே விடுறாரு. தியாகி வெளியே விட்டவனே இவன் பதறி போய், இவரை ஏன்பா விசாரிக்கிறீங்க, அவரை நீங்க விசாரிக்காதீங்க, அவர் ரொம்ப நல்லவர், அவரை நீங்க விசாரிச்சீங்கன்னா நம்ம நாட்டினுடைய ராணுவத்தினுடைய ராணுவ அதிகாரிகளுடைய மனநிலை குலைய ஆரம்பிச்சிரும் என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். ஆனால் நிலைமை எந்த அளவிற்கு மோசமா போயிட்டு இருக்கின்றது கண்கூடா தெரிகின்றது. கார்கில் போரில் செத்து போனவங்களுக்காக சவப்பெட்டி வாங்குறான், அடக்கம் பண்றதுக்கு சவப்பெட்டி வாங்குறான், அதுல ஊழல் பண்றான். அந்த அளவிற்கு ஊழல் பெருத்து அதுல வந்து இந்த தலைவர்களுக்கும் பங்கு இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டு வர்றதை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமுதாயத்தை வார்த்தெடுத்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், சுபஹானல்லாஹ், பார்க்கின்றோம். இந்த ஊழல் என்பதனுடைய சாயல் கூட பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அப்படி வார்த்தெடுக்கிறாங்க. பார்க்கிறோம், கிர்கிரா என்ற ஒரு சஹாபி, அவர் வந்து போரில் கிடைத்த பொருள்களிலிருந்து ஒரு சிறு பொருளை திருடி விடுகின்றார். அவரை வந்து நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்றாங்க. இவர் நரகவாசியா என்று மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய நிலையில அவரிடத்துல சோதனை செய்யப்படுகின்றது. ஒரே ஒரு போர்வை, கனிமத்தில இருந்து ஒரே ஒரு போர்வை அவர் திருடி இருக்கிறார். அந்த போர்வையை அவர் திருடியதன் காரணமாக அவர் நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு சம்பவம், கைபர் போர்ல நடந்த சம்பவத்தை பார்க்கிறோம். அதுல ஒருத்தவரை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசின்னு டிக்ளேர் பண்றாங்க. அவர் என்ன செய்யறாரு, இந்த கனிமத்து பொருள்ல ஒரு 2 திருகம் பெருமானம் உள்ள ஒரு செயின் எடுத்து வைத்திருக்கின்றார். 2 திருகம்னா நம்ம காசுக்கு, இந்த உள்ள காசுக்கு நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு 20 ரூபா வரும். 20 ரூபா பொருளை ஒருத்தன் எடுத்ததுக்காக அவனுக்கு நரகம். இப்படி ஒரு சமுதாயத்தை வார்த்தெடுத்தா அந்த சமுதாயம் எப்படி உருவாகும்? இங்க நிலைமை என்னடான்னா 3500 கோடிக்கு ஹெலிகாப்டர் பேசுறான், 7 ஹெலிகாப்டர் நம்ம பேசியிருக்கிறான். ஒரு ஹெலிகாப்டர் காசை தின்னுட்டாங்க. ஒரு ஹெலிகாப்டர் எங்கடா இது, அதுதான் இதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறத பாக்குறோம். கொள்ளையடிக்கிற பணத்துல தலைவனுக்கும் கமிஷன் வாங்கலாம், பாக்குறோமா இல்லையா? இந்த கர்நாடகா தேர்தலில் வெளியிட்டானா இல்லையா? என்ன வெளியிடுறான்? அந்த எடியூரப்பா கட்சியினுடைய தனஞ்சய் குமார் செயல் தலைவர் சொல்றாரு, அத்வானி வந்து இவர் எடியூரப்பா முதல்வரா இருக்கிறப்ப அத்வானியுடைய குடும்பமும் மாசம் மாசம் நச்சரிப்பாங்களாம். என்ன அப்படின்னா காசு கேட்டு நச்சரிப்பாங்க, நீ அடிக்கிற கொள்ளையிலிருந்து எனக்கு ஒரு கமிஷனை குடுறா என்று அவர்கள் நச்சரிப்பார்கள். இதை அத்வானி மறுப்பாரா? மறுக்க முடியுமா அத்வானி? மறுக்க சொல்லு பாப்போம். எழுத்து பூர்வமா அத்வானி இதை மறுப்பாரே ஆனால் அதற்குண்டான ஆதாரத்தை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. வாயை புத்திக்கிட்டு ஒரு வாயை திறக்க மாட்டான். காரணம் என்ன? இப்ப வாயை திறந்தோம்னா ஆதாரத்தை வெளியிட்டா என்ன ஆகும்? நாம ஊழல் பண்றதுக்காக நாம வந்து ஊழல் செஞ்ச பணத்துல கமிஷன் கேட்டோமே, அந்த கமிஷன் பற்றிய விஷயங்களை இவன் அவுத்து விட்டுருவானே என்று பயந்து நடுங்கி அதை பத்தி அதுக்கு அடுத்து வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய பாஜக தலைவர்கள் எல்லாம் வாய் பொத்தி மௌனியாக இருக்கக்கூடியதை பாக்குறோமா இல்லையா? ஆனா இங்க என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சமுதாயத்தை உருவாக்குகின்றார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மோசடி செய்யறதை விட்டு நீங்க பயந்துக்கிறீங்க. நீங்க ஏதாவது ஒரு பொருளை மோசடி செஞ்சீங்கன்னு வைங்க, மறுமையில அல்லாஹ் உங்களை எழுப்பும் பொழுது அந்த மோசடி பொருளோடு நீங்கள் எழும்பி வருவீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரேனும் ஒருவர் ஒரு ஆட்டை மோசடி செஞ்சாரா அவர் ஆட்டோடு எழுப்பப்படுவார். ஆடு கத்திக்கொண்டே இருக்கும், இப்படி கத்தி கொண்டே இருக்கக்கூடிய நிலையில ஆட்டோடு அவர் எழுப்பப்படுவார். ஒரு ஒட்டகத்தை ஒருவர் மோசடி செஞ்சாரா அந்த ஒட்டகத்தோடு அவர் எழுப்பப்படுவார். அப்ப இது ஒருத்தர் யோசிச்சானா பயப்படுவானா இல்லையா? எம்மாடி ஹெலிகாப்டர் மோசடி பண்ணோம்னா ஹெலிகாப்டரோடையா முடியாதுடா, இந்த ஹெலிகாப்டரை தூக்கிட்டு எந்திரிக்கிறதா இருந்தா என்ன ஆகும் என்று நினைச்சானாலே அதை ஊழல் பண்ண மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுக்கின்றார்கள். இங்கே உள்ள தலைவன் என்ன செய்யறான்? இங்கே உள்ளவன் கொள்ளையடிச்ச பணத்துல கமிஷன் கேட்கக்கூடியதை பாக்குறோம். அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுறாங்க? அப்படி மறுமை நாள்ல நீங்கள் எல்லாம் மோசடி செய்த அந்த பொருளோடு எழும்பும் பொழுது யாராவது என்னைய நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி எங்க உங்களுக்காக என்னிடத்துல நீங்க சிபாரிசு செஞ்சா என்னால உங்களை ஒன்னும் செய்ய முடியாது, உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. காரணம் என்ன? நீ பண்ண மோசடிக்கு நீ தான் பொறுப்பாளி. அதை நீ மோசடி பண்ணிட்டு என்கிட்ட என்னைய நீ ஹெல்ப்புக்கு கூப்பிட்டனா என்னால ஒன்னும் செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடம் நடத்துறாங்க. அப்படி பாடம் நடத்தி ஒரு சின்ன ஒரு செயின் 20 ரூபா பெருமானம் உள்ள ஒரு செயின் எடுத்ததுக்காக இவர் நரகவாசி, ஒரே ஒரு போர்வை எடுத்ததுக்காக அவர் நரகவாசி, கிரிக்கிறா நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிக்ளேர் பண்றாங்க. அப்படி டிக்ளேர் பண்றதோடு மட்டுமில்லாம அவங்களும் அப்படி நடந்து காட்டினாங்க. இப்படி நடந்து காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க அமரக்கூடிய படுக்கைக்கு செல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரே ஒரு பேரிச்சம்பழம் ஒண்ணு கிடக்கு. அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்டு சொல்றாங்க. பாக்குறோம், புகாரில வரக்கூடிய செய்தியை பாக்குறோம். சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒரு தலைவரா ஊழலை ஒழிப்பதற்காக இப்படி இந்த அளவிற்கு ஒரு தூய்மையா நடந்து கொண்ட ஒரு தலைவரை காட்ட முடியுமா என்று ஆச்சரியப்படுகின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துடைய பொருள் தங்களுக்கும் தங்களுடைய கியாம நாள் வரை வரக்கூடிய அனைத்து வழித்தோன்றல்களுக்கும் ஹராம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. அப்படி டிக்ளேர் பண்ணி இருந்த நிலையில ஒரு பேரிச்சம்பளம் கீழே கிடக்கு. பேரிச்சம்பளத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்டு சொல்றாங்க, கீழே கிடக்கிற அந்த பேரிச்சம்பளத்தை எடுத்து சாப்பிடுறது என் மேல தப்பு கிடையாது, சாப்பிடலாம். ஆனால் இது ஜக்காத்துடைய பேரிச்சம்பளமாக இருக்குமோ என்று நான் அஞ்சுகின்றேன். இப்படி பாத்தீங்களா, ஒரே ஒரு பேரிச்சம்பளம் கீழே கிடந்த ஒரு பேரிச்சம்பளத்தை எடுத்து அந்த பேரிச்சம்பளத்தை நான் தின்னுட்டேன்னா இது ஜக்காத்துடைய பேரிச்சம்பளமாக இருந்து அது தவறி இங்க கீழே விழுந்து அதை எடுத்து நான் தின்னா ஜக்காத்துடைய பொருளா இருந்தா நான் என்ன செய்யறது என்ற அந்த அச்ச உணர்வின் காரணமாக இதை நான் உண்ணாமல் விட்டு விடுகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஜக்காத்துடைய பொருள் தங்களுக்கும் தங்களுடைய வழித்தோன்றலுக்கும் ஹராம்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய பொறுப்பு கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உறவினர்கள் வர்றாங்க. ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் வர்றாரு, இன்னொரு ஒரு சஹாபி வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல போய் இதை கேட்கிறாங்க, ஜக்காத்தை வசூலிக்க ஆள் ஆளுக்கு ஊர் ஊருக்கு ஆள் ஆள் அனுப்புறீங்களே, எங்களை கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏப்பா, இது வந்து மக்களுடைய அழுக்கு. எது மக்களுடைய அழுக்கா? ஜக்காத்துடைய பணத்தை எடுத்து நேரடியா தின்றது கிடையாது. இதுல வந்து ஒரு ரெண்டு பேரை வந்து வேலைக்கு போட்டா அவங்க போய் ஜக்காத்தை வசூல் பண்ணுவாங்களாம். அப்படி வசூல் பண்ணும் பொழுது அவங்களுக்கு சம்பளம் எதுல இருந்து கொடுக்கணும்? ஜக்காத்துடைய பொருள் இருந்து கொடுக்கணுமா? ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கும் ஜக்காத்தை கொடுக்கலாம் நல்லா சொல்லி காட்டானா இல்லையா? அந்த அடிப்படையில உங்க ரெண்டு பேரை இதுக்கு பொறுப்பாளரா போட்டு நீங்க ஜக்காத்தை வசூல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜக்காத்துடைய பொருள்ல இருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டி வரும். அப்ப நீங்க ஜக்காத்தை தின்ன மாதிரி வருமா இல்லையா? இது மக்களுடைய அழுக்கு, இதுக்கு இதையா நீங்க சாப்பிட போக்குறீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களை கண்டிச்சாங்க அப்படின்றத பாக்கிறோம்னா, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, எப்படிப்பட்ட ஒரு கேடர்களை உருவாக்குறாங்க, எப்படிப்பட்ட ஒரு தோழர்களை உருவாக்குகின்றார்கள். இப்படி உருவாக்குனதுனாலதான் ஊழல் என்பதை தொடச்சி டோட்டலா எரிஞ்சாங்க. ஆனா இங்க நிலைமை என்ன அப்படின்னா, விமானப்படை தளபதியே தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்ப வந்து தேடப்படக்கூடிய குற்றவாளியாக அவர் அறிவிக்கப்படுகின்றார் என்ற அளவிற்கு இங்கே போய் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கால சூழல், இந்த மாதிரியான சூழல் மாற வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இறையச்சத்தை போதித்தார்களோ அந்த அடிப்படையில் இந்த சமுதாயத்தை வார்த்தெடுத்தால் தான் மறுமையில மகத்தான வெற்றி பெற முடியும் என்பதை நாம் உணர்ந்து நல்லமல் புரியக்கூடிய அன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.